Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி வீக்கா ஃபேன்ஸுக்கு ஒரு பயங்கர ட்ரீட்டாக வந்து நம்மளோட டேரக்டர் சார் வந்து கொடுத்துட்டாரு. ஸோ அதுவும் நைட் டைமில் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டில்ஸை வந்து அப்லோட் பண்ணியிருக்காருங்க. ஸோ ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணி உங்களுடைய என்ஜாய்மெண்ட்டை நம்ம மெட்ரோ ஸ்டோரி மூலமாக நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? என்னென்னு கேட்குறீங்களா? எஸ், கண்ணத்தோட கண்ணை முரசி அப்படின்ற மாதிரி நம்மளுடைய விஜய் அந்தன் காவேரி ரெண்டு பேருமே வந்து சூப்பராக அந்த வந்து ரொமான்ஸில் வந்து இன்வால்வ் ஆகிட்டாங்க. ஸோ இந்த ரொமான்ஸுக்கு யாரா காரணம் அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம டேரக்டர் பிரவீன் பெர்னாண்டஸ் தான். அவர் சும்மாவே நம்ம ஃபார்ம் ஹவுஸ் அப்படின்னு போயிட்டால் வேறு லெவல் ஆகிடுவார். இப்போ வந்து வீட்டில் எல்லாரும் ஒன்றா இருக்க இடத்துல ட்ராக்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ரொமான்ஸுக்கு பஞ்சம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நைட் டைமில் இந்த மாதிரி ஒரு அட்ராக்டிவாக செம்மையாக வந்து அவங்களுடைய லவ்வை வெளிப்படுத்துகிற மாதிரி, வீக்காக ஃபேன்ஸும் திருப்திப்படுத்துகிற மாதிரி, டிஆர்பியும் முழுமையாக இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி இந்த ஒரு கண்டென்ட்டை வந்து கொண்டு வந்துட்டாருங்க. ஸோ இதை பார்த்துட்டு கண்டிப்பாக எல்லாமே ஃபேன்ஸ் பயங்கர என்ஜாய்மெண்ட் மூடில் தான் இருப்பீங்க. ஸோ மறக்காமல் நம்மளுடைய மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. இது போன்ற அப்டேட் தொடர்ந்து நான் ஒன்று கொடுத்துட்டே இருக்கேன், சரிங்களா? சீரியலில் இந்த மாதிரி பிடிஎஸ் வந்து எந்த இடத்துல வரப்போகிறதுன்றதை அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அதை அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? Okay friends, thank you.